அன்பானவர்களே, யாரையும் யார் உடனும் ஒப்பிட்டு பேசாதீர்கள். இப்போ உங்கள் வீட்லேயே கூட ரெண்டு பிள்ளைங்க உங்களுக்கு இருக்கும். ஒரு பிள்ளை நல்லா படிப்பான், ஒரு பிள்ளை நல்லா படிக்க மாட்டான். ஆனால் அந்த நல்லா படிக்கிற பிள்ளைய வந்து என்னது உதாரணம் காட்டி அவன் நல்லா படிக்கிறான், அவன் நல்லா படிக்கிறான், இல்லை பக்கத்து வீட்டுக்கார பையன் நல்லா படிக்கிறான், ஏன் நீ அந்த மாதிரி படிக்க மாட்டே அப்படி சொல்லாத. அந்த மாதிரி நீ சொல்லி சொல்லி அந்த குழந்தைய வளர்த்தீங்கன்னா அந்த குழந்தை எந்த குழந்தைய நீ டீஸ் பண்ணி அந்த குழந்தை ஒரு நாளைக்கு உன் கழுத்து அறுத்து போட்டுரும். ஒப்பிட்டு பேசாத. அது ஜீன் வேறு, அதுக்கு ரொம்ப எழுபது அப்படி தான். அது போக்கில் விடு, ஃபாரின்லலாம் அப்படி தான். அந்த குழந்தை ஒரு ஆறு மாதம் ஒரு ஒரு வருஷம் குழந்தைங்கள்லாம் தூக்கிட்டு போய் ஒரு பெரிய ஹாலில் போட்டு விட்ருவான். அங்கே கண்டது பலூனு கீழுன்னு மயிறு கிட்டார் கிட்டார் கத்தி கித்தி கன்னு கின்னு என்னென்னமோ எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் அங்கே போட்டுருவான். அந்த குழந்தை எதில் அதிக ஈடுபாடு காட்டுதோ அதை கவனிப்பான், வாட்ச் பண்ணுவான். வாட்ச் அவுட், வாட்ச் அவுட், யார் வாட்ச் அவுட் as it watch out. எல்லாவற்றையும் கவனிக்க வேண்டும். அதுதான் சிந்திக்க தெரிந்தவன். அவனுக்கு சோறு இல்லை, அவன் கவனிப்பான். அவன் கவனிப்பது தான் அவனுடைய உணவு.